வாழ்க்கையை நூற்றி எண்பது டிகிரி மாற்றும் மூன்று ஏஐ டூல்கள். மணிக்கணக்கான வேலைகளை நிமிடங்களில் முடித்து உங்க வாழ்க்கையை தலைகீழாக மாற்ற இந்த மூன்று ஏஐ கருவிகள் போதும். அதிக வேலை பழுவால சோர்வா இருக்கீங்களா? புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு யோசிக்கிறீங்களா? ஆனா என்ன பண்றதுன்னு தெரியலையா? ஒரு கிரியேட்டிவான விஷயம் பண்ணணும், ஆனா ஐடியா வரமாட்டேங்குதா? உங்க கனவுகள் எல்லாம் நேரம் திறமை இல்லாம சும்மா கனவுகளாகவே இருக்கணுமா? இல்லை, இந்த நவீன உலகத்துல உங்க வாழ்க்கையை நூற்றி எண்பது டிகிரி முழுசா மாற்றக்கூடிய அதிவேகமான மூன்று ஏஐ கருவிகள் உங்க கைக்கு வந்திருக்கு. இது வெறும் தொழில்நுட்பம் இல்ல, உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியையும் எளிமையாக்கி வேகப்படுத்தி புதிய வாய்ப்புகளை உருவாக்க போற மந்திரக்கோல். இந்த கட்டுரைய கடைசி வரை பாருங்க. உங்க வாழ்க்கையை முழுசா மாற்றும் இந்த மூன்று சக்தி வாய்ந்த ஏஐ டூல்கள் என்னென்ன, அதை எப்படி பயன்படுத்துறது, இதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு எளிமையா புரியும்படியா இங்கே கத்துக்கலாம். இனிமேல் என்னால முடியாதுங்கிற வார்த்தைக்கே இடமில்லை. One chat G P T or Gemini, உங்கள் தனிப்பட்ட உதவியாளர் மற்றும் படைப்பாளி. chat gpt மற்றும் ஜெமினாய் இன்று உலகையே கலக்கி வரும் ஒரு சக்தி வாய்ந்த ஏஐ சாட்பாட். இது வெறும் கேள்விகளுக்கு பதில் சொல்றது மட்டுமல்ல, பல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு மல்டி டாஸ்கர். இந்த மல்டி டாஸ்கர் என்ன செய்யும்? கட்டுரைகள், மின்னஞ்சல்கள், விளம்பர வாசகங்கள், சமூக ஊடக பதிவுகள், அறிக்கைகள், கதைகள், கவிதைகள், திரைக்கதைகள் என எதை வேண்டுமானாலும் எழுதித் தரும். என்னென்ன யோசனைகள் உங்களுக்கு வழங்கும்? ஒரு புதிய பிசினஸ் ஐடியா, ஒரு ப்ராஜெக்ட் பிளான், ஒரு படைப்புக்கான ஐடியா என எல்லாவற்றையும் யோசிச்சு தரும். அதாவது சிக்கலான விஷயங்களை எளிமையா விளக்கும், கோடிங் சந்தேகங்களை தீர்க்கும். வேறு மொழி தெரியவில்லை என்று அச்சப்பட தேவையில்லை. ஒரு மொழியில இருந்து இன்னொரு மொழிக்கு மொழிபெயர்ப்பு செய்யும். மாணவர்கள் ஹோம்வொர்க், ப்ராஜெக்ட், ஆராய்ச்சிக்கு உதவும். தொழில் முனைவோருக்கு தேவையான பிசினஸ் பிளான், மார்க்கெட்டிங் உள்ளடக்கம், வாடிக்கையாளர் சேவைக்கான சாட்பாட் உருவாக்க முடியும். வலைப்பதிவுகள், வீடியோ ஸ்கிரிப்டுகள், சமூக ஊடக பதிவுகள் உருவாக்க. சரி, இது வாழ்க்கையை எப்படி மாற்றும்? எழுதுறதுக்கு ஆகும் நேரம் பல மடங்கு குறையும். புதிய யோசனைகள் உடனடியாக கிடைக்கும். சிக்கலான விஷயங்களை புரிந்து கொள்வது எளிதாகும். உங்க நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தும். Two Midjourney or DALL-E உங்கள் கற்பனைக்கு ஒரு அற்புதமான காட்சி வடிவம் கொடுக்கும். ஒரு அழகான படத்தை உருவாக்கணும், ஆனா உங்களுக்கு வரைய தெரியாதா? ஒரு விளம்பரத்துக்கு புதிய புகைப்படம் வேணுமா, ஆனா போட்டோ ஷூட் செலவு அதிகமா இருக்கா? கவலைப்படாதீங்க. மிட் ஜேர்னி மற்றும் டாலி உங்க கற்பனைய சில நொடிகளில் நிஜமாக்கும். நீங்க கொடுக்கிற ஒரு வார்த்தை அல்லது வாக்கியத்திலிருந்து அற்புதமான தனித்துவமான படங்களை உருவாக்கும். ரியலிஸ்டிக் படங்கள், கார்ட்டூன்கள், பெயிண்டிங்கள், அறிவியல் புனைகதை காட்சிகள்னு எந்த ஸ்டைல்ல வேணும்னாலும் உருவாக்கலாம். புதிய படைப்பு யோசனைகளுக்கு, டிஜிட்டல் ஆர்ட் உருவாக்க நினைப்பவர்களுக்கு இது மிகவும் உதவும். விளம்பர படங்கள், சமூக ஊடக பதிவுகளுக்கான படங்கள் உருவாக்க நினைக்கும் கிரியேட்டர்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். தயாரிப்பு வடிவமைப்பு, லோகோ ஐடியாக்கள், பிரசன்டேஷன்களுக்கான படங்கள் உருவாக்க நினைக்கும் தொழில் முனைவோருக்கு உதவும். உங்க சொந்த பயன்பாட்டுக்காக உங்க கனவு உலகத்தை காட்சிப்படுத்த நீங்கள் நினைத்ததை உருவாக்க முடியும்.
இந்த மூன்று ஏஐ டூல்கள் வாழ்க்கையை எப்படி மாற்றும்? டிசைனர்களுக்கு மற்றும் புகைப்பட கலைஞர்களுக்கு ஆகும் செலவு குறையும். கற்பனைக்கு ஒரு காட்சி வடிவம் கிடைப்பதால் படைப்பு திறன் அதிகரிக்கும். நேரம் மிச்சமாகும். யாரும் செய்யாத தனித்துவமான படங்கள் கிடைக்கும். த்ரீ, நோஷன் ஏஐ, உங்கள் வேலைகளை எளிதாக்கும் மேஜிக் நோட்புக். நீங்க உங்க வேலைகளை ஒரு நோட்புக்ல எழுதுறீங்க. ஆனா அதுவே ஒரு ஸ்மார்ட் அசிஸ்டண்டா மாறினா எப்படி இருக்கும்? நோஷன் ஏஐ அப்படிப்பட்டதுதான். இது ஒரு ஆல் இன் ஒன் வேலை தளமாகும். உங்கள் எண்ணங்கள், மீட்டிங் குறிப்புகள், ப்ராஜெக்ட் டீடைல்ஸ் எல்லாத்தையும் குறிப்புகள் எடுத்து ஒழுங்குபடுத்துறது. தனிப்பட்ட வேலைகள், குழு ப்ராஜெக்ட்ஸ், கேலண்டர் திட்டமிடல் பணிகளை செய்யும். அறிக்கைகள், ஒப்பந்தங்கள், கொள்கைகள் போன்ற ஆவணங்களை தயாரிக்க உபயோகப்படும். chat gpt மாதிரி எழுதுறது, சுருக்கிறது, யோசனைகளை தர நோஷன் ஏஐ பயன்படுத்தலாம். படிப்பு திட்டமிடல், குறிப்புகள் எடுப்பது, ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் போன்ற வேலைகளுக்கு மாணவர்கள் மிகவும் பயன் தரும். பிசினஸ் ஆவணங்கள், டீம் மேனேஜ்மெண்ட், டாஸ்க் ட்ராக்கிங் செய்யும் ஃப்ரீலான்சர்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். அன்றாட வாழ்க்கையின் வேலைகளை ஒழுங்குபடுத்துவது. நோஷன் ஏஐ வாழ்க்கையை எப்படி மாற்றும்? உங்கள் வேலைகளை ஒழுங்குபடுத்துவதால் மன அழுத்தம் குறையும், உற்பத்தி திறன் அதிகரிக்கும், நேரம் மிச்சமாகும், முக்கிய வேலைகளில் கவனம் செலுத்தலாம். Chat G P T, Midjourney, Notion A I இந்த மூன்று கருவிகளும் தனித்தனியா சக்தி வாய்ந்தவை. ஆனா இத நீங்க ஒன்னா பயன்படுத்த கத்துக்கிட்டா உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியையும் மாற்றியமைக்க முடியும். இது உங்க நேரத்தை மிச்சப்படுத்தும், பணத்தை மிச்சப்படுத்தும், உங்க படைப்பு திறனை அதிகரிக்கும், உங்க உற்பத்தி திறனை பெருக்கும். இனிமேல் உங்க வாழ்க்கை சாதாரணமா இருக்காது. இந்த ஏஐ கருவிகளை பயன்படுத்தி நீங்க உங்க வாழ்க்கைய டார்க் மோட்ல இருந்து பிரைட் மோடுக்கு, சலிப்பான வாழ்க்கையிலிருந்து ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கைக்கு மாத்தலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? இந்த மூன்று ஏஐ கருவிகள்ல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது? உங்க கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.